கோவை அவிநாசி மேம்பாலத்தில் எரிவாயு எடுத்து வந்த லாரி, இந்த டேங்கர் லாரியானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அந்த வாயு கசிவு பிரச்சனையானது அங்கு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதனை கட்டுப்படுத்துவதற்காக தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அங்கு முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீரை பீச்சடிக்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து நம்மிடையே தீத்தடுப்பு பாதுகாப்பு அலுவலர் ராகவன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைகிறார். வணக்கம் ராகவன், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரியான ஒரு டேங்கர் லாரி, எரிவாயு சுமந்து வரக்கூடிய ஒரு டேங்கர் லாரி மூலமா கசிவு ஏற்படுதுன்னா அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் ராகவன்?
சார் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா முதல்ல வணக்கம் சார். இந்த மாதிரி டேங்கர் வண்டியை ஓட்டிட்டு வரும்போது டிரைவர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுத்துட்டு வர்ற வண்டிங்களை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா செக் பண்ணிட்டு எடுக்கணும். இந்த லாரி இந்த கண்டெய்னர் கவுந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட தாக்கம் வந்து கிட்டத்தட்ட அரௌண்ட் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே இதோட தாக்கம் இருக்கும் சார். இந்த கேஸோட
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ரிஃப்ளெக்ஷன் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இப்போ அவங்க நம்மளோட ரெஸ்கியூ டீம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ தண்ணி அடிச்சு அதோட தாக்கத்தை வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. அந்த தண்ணி அடிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஸ்ப்ரெட் ஆகுறது கொஞ்சம் கம்மியாகிட்டே இருக்கும் சார்.
இப்போ வந்து அந்த ஒரு ஃபுல் டேங்க்ல எரிவாயு இருந்திருக்கு, அது கசிவை அதை கட்டுப்படுத்துறதுக்கான பணிகள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நாம் திரையில பார்த்துட்டு இருக்கோம். சுமார் எவ்வளவு நேரம் எடுக்கும் இதை கட்டுப்படுத்த தண்ணீரை பீச்சடிப்பதன் மூலமா?
சார் குறைந்தபட்சம் நம்ம தண்ணியை தண்ணி அடிக்கிறது மூலியமா பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மணி நேரத்திலிருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நம்ம கட்டுப்படுத்தலாம் சார். குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரமாவது கட்டுப்படுத்தலாம்
ரைட். தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது வாக்கிங் போறவங்க இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க இதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா? இப்போ அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் உள்ளிட்டோரும் அதை சுவாசிச்சிருப்பாங்கல்ல?
சார். கண்டிப்பா வரும் சார். சுவாசிக்க கூடாது. அதே மாதிரி இந்த இடத்தை தாண்டி முன்னை முன்னாடியும் பின்னாடி எந்த ஒரு ரெண்டு சக்கர வாகனமோ இல்ல நான்கு சக்கர வாகனமோ போகக்கூடாது. ஏன்னா இதுல இருந்து வெளில வரக்கூடிய கேஸும் சரி, நம்ம two wheeler two wheeler four வீலர்ல இருந்து வரக்கூடிய போகும்போது அதுல வரக்கூடிய ஸ்பார்க் ஏதாவது பட்டா கூட தீ விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால சாலை போக்குவரத்தை மாற்றி அமைக்கிறது ஒரு சிறந்த வழிமுறை.
ராகவன், இப்போ இதை கட்டுப்படுத்தி இதை அப்புறப்படுத்திய பிறகும் சிறிது நேரத்துக்கு இதோட தாக்கம் அந்த பகுதியில் இருக்கத்தான் செய்யுமா? அந்த நேரத்தில் போக்குவரத்து அந்த இடத்துல மறுபடியும் துவங்குவதற்கு பாதுகாப்பானது தானா?
கண்டிப்பா சார். அங்க தீயணைப்புத்துறை அதிகாரி வந்து என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது சார். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க இந்த டைமுக்கு அப்புறம் நம்ம டூ வீலர்ஸ் இந்த பக்கம் அலோவ் பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து டோட்டலா எல்லாத்தையுமே அவங்க வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்றது அர்த்தம் சார்.
ரைட், நன்றி ராகவன், இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு. கோவை அவிநாசி மேம்பாலத்தில் கேஸ் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் வாயு கசிவானது ஏற்பட்டிருக்கிறது. அதனை தண்ணீரை பீச்சடித்து கட்டுப்படுத்தும் பணியில் அங்கு தீயணைப்பு துறையினர் ஈடுப ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். இதனால் அவிநாசி மேம்பாலத்தில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.